மக்களுக்கு வணக்கம். இப்போ வந்து தேசிய மனிதவள உதவும் கரங்கள் சார்பாக கார்த்திக் அண்ணனோட வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். அவங்க வந்து நம்மளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சில உதவிகள் கேட்டாங்க. அவங்களுக்கு சில என்னால் முடிந்த அளவுக்கு சில உதவிகள் வந்து அண்ணனுக்கு பண்ணியிருக்கேன். அண்ணன் சொல்லுங்கள்,
வணக்கம், என் பேர் கார்த்தி. நான் ஃப்ளெக்ஸி டிசைன் வேலை பார்த்துட்ருக்கேன். அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
அவங்க நாகராஜன் வந்தாங்க. வந்துட்டு சமையல் ஜாமான் மித்த விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. என்னை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எனக்கு உங்களோட நம்பர் தெரிஞ்சிச்சு, நான் தகவல் சொல்லிட்டேன். நம்பர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. உதவி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அன்னைய மாதிரி ஆளுகளுக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா தெரியாதவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. ரொம்ப நன்றி. வேறு எனக்கு என்ன சொல்லன்னு தெரில. நன்றி நன்றி.
தேசிய மனிதவள உதவும் கரங்கள் நிறுவனர் வந்து முகமது பக்ஸ் ஐயா வந்து அவங்கள தான் அண்ணன் வந்து தொடர்பு கொண்டாங்க.
அண்ணன்ட்ட நான் பேசியிருந்தேன். நான் அதையும் சொல்லிடுறேன். நான் அண்ணன்ட்ட பேசியிருந்தேன். அண்ணன் வந்து வெளியூரில் இருக்கேன், நான் வர்றதுக்கு 2 நாள் ஆகுன்னாங்க. அதே மாதிரி சொன்னபடி 2 நாள் கழித்து அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ வரையும் அவங்க எனக்கு ஃபோன் எதுவுமே பண்ணலை. ஆனால் பொருட்கள் வந்து சேர்ந்துருச்சு. அண்ணனுக்கு ரொம்ப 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 நன்றி.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் கண் பார்வை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். அதனால் அண்ணன் வந்து வீட்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்லேயே இந்த டிசைனிங் பண்ணுவாங்க கம்ப்யூட்டரில், அந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அண்ணன் வந்து எல்லாமே தொலைபேசியில் சொன்னதுனால இன்றைக்கி இவங்க சொல்லி ஒரு வாரம் இருக்கும். நாங்கள் இந்த சென்னை மீட்டிங்லாம் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீயான பின்னாடி இப்போ வந்தேன். வந்து இன்றைக்கி அண்ணனை பார்த்து சந்தித்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில உதவிகள் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்து அண்ணனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வந்து, அண்ணனுக்கு வந்து இப்போ 2 குழந்தைங்க இருக்காங்க. உதவி பண்ணணும்னு விரும்புகிறவங்க வந்து நான் கீழே வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் அவங்க அண்ணனோட ஜிபே நம்பரே உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஜிபே நம்பர் கொடுக்குற மூலிமா நீங்கள் உங்களால் ஆன சில உதவிகள் வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா அண்ணன் இன்னும் கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்குது. அண்ணனுக்கு ஒரு 2 மாதம் ஆகும். ஏன்னா அண்ணன் வந்து இப்போ கிட்டத்தட்ட அண்ணன் வந்து சாப்பிட்டே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு வந்து இவங்க சொல்லலை, இவங்க சொல்லி ஒரு வாரம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி நான் சரியான நேரத்துக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து அவங்க வீட்லேயும் எல்லோரும் ஊருக்கு போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. அடுத்து அண்ணனுக்கு கார்த்தி அண்ணனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மதுரையில் தான் நான் இருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உதவும் கரங்கள், தேசிய மனிதவள உதவும் கரங்கள் நம்பர், என்னுடைய நம்பர் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் பார்த்துட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா அண்ணனோட ஜிபே நம்பர் கொடுத்துறேன். டேரெக்டாக நீங்கள் இவங்களுக்கே உதவி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து ஏமாற்றுறதுக்குலாம் கிடையாது. ஏன்னா நம்ம போய் நிதி கேட்கும்போது சில பேர் தர வந்து தயங்குறீங்க. ஆனால் நம்ம டேரெக்டாக வந்து தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்து மக்கள் உதவி பண்ணுங்கள்.
அண்ணே நான் வந்து கம்ப்யூட்டர் டிசைன் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
நன்றி.
நான் flex board, visiting card, bill book இந்த மாதிரி ஒர்க்கு எல்லாம் டிசைன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு நான் வீட்டில் வச்சு தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் பார்வைகள் கொஞ்சம் கம்மின்றனால நான் வெளியே போய் வேலை பார்க்க முடியலை. என் பொண்ணு வந்து 10th படிக்கிறா, என் பையன் வந்து 7th படிக்கிறான். என் ஒய்ஃப் வந்து சும்மா லோக்கலில் சின்னதாக ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்காங்க. அதை வச்சு தான் நாங்கள் வாடகை கொடுத்து சாப்பாடு எல்லாமே அதை வச்சு தான் நாங்கள் மேக்கப் பண்ணணும். அதனால் எனக்கு தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். கொஞ்சம் பொருளாதார சூழ்நிலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும். தெரில, எனக்கு சொல்ல தெரில, கஷ்டம்.
அதாவது இப்போ கம்ப்யூட்டர் டிசைன் ஒர்க் அண்ணன் பண்ணுறாங்க. நான் நம்பர் கீழே கொடுத்துட்றேன். எனக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா நான் அண்ணனுடைய டீட்டெயிலாம் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒர்க்கு ஏதாவது பண்ணணும், டிசைனிங் ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் அண்ணன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வீட்லேயே அழகாக சிஸ்டம்லாம் கம்ப்யூட்டர்லாம் வச்சுருக்காங்க, உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு அப்போ அது பொருளாதாரத்தில் வந்து அவங்க மேம்படுவதற்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எந்த டைம்னாலும் நீங்கள் கூப்பிடுங்க, எந்த டைம்னாலும் நான் வேலை பார்த்து தருவேன். நைட்டு 12 மணி நான் வீட்டுக்குள்ளே வச்சு தான் வேலை பார்க்குறனால வந்து எனக்கு டைமிங்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த டைம்னாலும் எனக்கு கொஞ்சம் வேலைகள் கொடுங்க, கொஞ்சம் உதவியாக இருக்கும். இந்த அண்ணன்ட்ட, நாகராஜ் அண்ணன்ட்ட நம்பர் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம் மக்களே.
அண்ணே நன்றிண்ணே.
தேசிய மனிதவள உதவும் கரங்கள் நிறுவனர் ஐயாவுக்கு அண்ணன் வந்து நன்றி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.